இழந்ததெல்லாம் மீண்டும் கிடைக்கிற கோயில் தமிழ்நாட்டுக்குள்ள எங்க இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா? பூண்டி ஒன்று. அப்புறம் சார் இழந்தது எது இழந்தாலும் திரும்ப கிடைக்கும். அப்படி ஒரு அதிசயமான கோயில் தமிழ்நாட்டுக்குள்ள. இன்னுமே நீங்க சொல்லிட்டே இருங்க, இழந்ததெல்லாம் மீண்டும் கிடைக்கும். போயிட்டு வந்தா அது ஒன்று. நாற்பத்தெட்டு நாள்ல கிடைக்கும். எழுதி வச்சுக்க கையில் போட்டு. இழந்தது அனைத்தும் மண்டு. சொல்லுங்க பார்ப்போம். சுக்ரீஸ்வரர் கோயில். அப்புறம் நீங்க எல்லாம் சொல்லுவீங்கன்னு ரொம்ப எதிர்பார்க்குறேன். திருச்செந்தூர் முருகன். அப்புறம் இழந்ததெல்லாம் மீண்டும் கிடைக்கிறதுக்கு ஒரு கோயில், அற்புதமான கோயில், உங்களுக்கு ரொம்ப தேவைப்படு.
சொல்லுங்க, சஸ்பென்ஸ்.
ஆ அந்த சஸ்பென்ஸ் தாங்க ரகசியம். ஐயா கோயிலை சொல்லியாச்சுன்னா கட்டினவர் கூட பாராட்ட மாட்டாங்க. இது கோயில் சொல்லிட்டா முடிஞ்சிரு அது. ஆனா கேட்க ஆர்வமா இருக்கா இல்லையா? ஆ உத்தரகோசம் அங்க. அடுத்தது சார் அதோட அதோட சரித்திரத்தை நான் கொஞ்சம் அஞ்சு நிமிஷம் சொல்லுவேன். அந்த கோயில் பேரை சொல்லிட்டேன்னா சரி சொல்லிடலாமா? இழந்ததெல்லாம் மீண்டும் கிடைக்க திருநெல்வேலி மாவட்டம் கூடங்குளம் விஜயாபதி விஸ்வாமித்திர ஆலயம் தான். எப்படி எப்படின்னு சொல்லுங்க. விஸ்வாமித்திரர் கூடங்கு திருநெல்வேலி மாவட்டம் விஜயாபதி, விஜயாபதியில விஸ்வாமித்திரருடைய ஆலயம்தான் இழந்ததெல்லாம் மீண்டும் பெற்ற கோயில் தமிழ்நாட்டிலேயே. அந்த வரலாறை ஒரு நிமிஷம் எழுதுறதை விட்டுட்டு கேளுங்க, அப்புறம் எழுதுங்க. அது ஏன் அந்த வரலாறு சொல்றேன்னு சொல்லுங்க. அதாவது ராமர் உடைய அப்பா தசரதன். இந்த தசரதனுக்கு குடும்ப ஜோசியர் விஸ்வாமித்திரர். குடும்ப ஜோசியர் விஸ்வாமித்திரர். அவர்கிட்ட ஜாதகத்தை கொண்டு போய் தசரதன் கொடுக்குறார். கொடுத்து பார்த்தோன்னே புத்திர parikaram பண்ணா ஆண் குழந்தை கிடைக்கும், உங்களுக்கு புத்திர தோஷம் இருக்குன்னு சொல்றார். யாரு? விஸ்வாமித்திரர். சரி, அப்ப புத்திர parikaram செய்யுங்கன்னு சொல்லி விஸ்வாமித்திரர் வந்து குடும்ப ஜோசியராய் எடுத்து தசரதன் parikaram பண்ணி ராமர் பிறந்தார். கரெக்டுங்களா? ராமர் பிறந்தார். ராமர் பிறந்ததுக்கு அப்புறம் அவர் வாழ்க்கையில சீதா தேவியை ராவணன் மீட்டு கொண்டு போனார். ராவணன் மீட்டு கொண்டு போனார். அப்ப இவர் உட்கார்ந்து சேதுக்கரை, யாரு சொன்னது அப்பளைய? சேதுக்கரை, அங்கதான் பாலம் போட்டார். இக்கரையிலேருந்து அக்கறைக்கு போறக்காக அங்க பாலம் போட்டு ராவணனை இவர் என்ன பண்றார்? கொன்னு சீதாதேவியை மீட்டு கொண்டு வர்றார். அதுக்கப்புறம் அவருக்கு பிரம்மகத்தி தோஷம் பிடிச்சிருது. யாருக்கெல்லாம் பிரம்மகத்தி தோஷம் இருக்குதோ அந்த குடும்பத்தில் அவங்க எல்லாத்துக்கும் இப்படி ஒரு ஈஸ்வர பட்டம் வாங்கினவரை என் பெண் பொண்டாட்டிக்காக நான் ராவணனை கொன்னுட்டுனேன்னு மனசு தாங்கலை. அப்போ உடனே உட்காந்து யோசிச்சு தியானம் பண்ணி பார்க்குறார், நம்ம அப்பாவுக்கு குடும்ப ஜோசியர் விஸ்வாமித்திரர் தானே, அப்போ நம்ம அவரை போய் பார்க்கணுன்னு சொல்லி நேராக விஜயாவதி கூடங்குளத்துக்கே ராமரே போயிருக்கார். ராமர் போய் விஸ்வாமித்திரர்கிட்ட போய் சொல்றார், நான் ஒரு ஈஸ்வர பட்டம் வாங்கின ராவணனை கொன்னுட்டேன், எனக்கு பிரம்மகத்தி தோஷம் பிடிச்சிருச்சு, எனக்கு பரிகாரம் பண்ணி எனக்கு வந்து புத்தி தெளிய வைங்கன்னு ராமர் போய் விஸ்வாமித்திரர்கிட்ட போய் சரண்டர் ஆகிறார். அதுக்கப்புறம் விஸ்வாமித்திரர் குடும்ப ஜோசியர் சத்தியம் பண்ணதுனால ஒரு கொலை பண்ணினவரையும் கூட பரிகாரம் பண்ணி நவகலச பூஜை பண்றார். யார் வேணால் நீங்கள் அந்த கோயிலுக்கு போங்க, ஒம்பது கலசம் வைப்பாங்க. ஒன்றில் பன்னீர், ஒன்றில் திண்ணீர், ஒன்றில் சந்தனம், ஒன்றில் குங்குமம், இப்படி ஒம்பது கலசம் வச்சு விஸ்வா விஸ்வாமுத்தர் மகாலிங்கேஸ்வரர் பாடி அந்த தீர்த்தம் எடுத்து அவர் தலையில் ஊத்துறாங்க. அது ஊத்துன உடனே இவருக்கு பிரம்மகத்தி தோஷம் நிவர்த்தி ஆயிரும். விஸ்வாமுத்தர் தில்லை காளியை பிரதிஷ்டை பண்ணியிருக்கார். என்னங்க, தில்லை காளியை பிரதிஷ்டை பண்ணியிருக்கார். அந்த தில்லை காளியை பிரதிஷ்டை பண்ணி கடல்ல போய் இந்த பக்கம் மூணு உருடு, இந்த பரிகாரம் பண்ணிட்டு போய் இந்த பக்கம் மூணு உருடு நம்ம உருடணும். அந்த மண் வந்து கருமண்ணாக இருக்கும். அந்த மண்ணில் உருண்டு அதுக்கப்புறம் குளிச்சுட்டு ஒரு எலுமிச்சம்பழத்தை தலையை சுற்றி ரெண்டாக அறுத்து தூக்கி போட்டுட்டு அந்த தில்லைக்காளி பார்த்துட்டு மகாலிங்கேஸ்வரரை கும்பிட்டு விஸ்வாமித்திர கோயிலில் மண்டி போட்டு வணங்கிட்டு வந்தா உங்கள் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரம்மகத்தி தோஷம் அன்றோடு நிவர்த்தி ஆயிரும். எப்படி? அப்போ அவர் என்ன பண்ணிக்கிறாருன்னா, அந்த இடத்துல ஒரு ரகசியம் பாருங்க. ஒரு மிகப்பெரிய ஒரு கிணறு இருக்கு, எட்டு கெட்டு. அது கிணறு கிடையாது, அவர் வளர்த்தின யாகம் பண்ணார். எதற்காக யாகம் பண்ணார்னா, இழந்த பொருளெல்லாம் மீண்டும் பெற யாகம் நடத்தினார். அதனால தான் இழந்ததெல்லாம் மீண்டும் கிடைக்குன்னு சொன்னேன். அந்த ஒரு கோயிலுக்கு மட்டும் கணவன் மனைவியே விட்டு பிரிஞ்சிருந்தாலும் சரி, சொத்தே போயிருந்தாலும் சரி, அங்கே போய் நீங்கள் வேண்டிட்டு வந்தீங்கன்னா அந்த பொருள் நம்மக்கிட்ட வந்துடும். இதுக்குள்ள ஒரு ரகசியம் இருக்குது, நான் சொல்லட்டுமா உங்களுக்கு? விஸ்வாமுத்தர் வந்து ஒரு இவ்வளவு சைஸில் ஒரு ஸ்ரீசக்கரத்தை உருவாக்குனார். அது வந்து விநாயகர் கோயிலுக்குள்ளே உள்ளே வச்சுருக்காங்க. எங்கே? விஜயாபதியில் உள்ளுக்குள்ளே இருக்குது. அந்த குள்ள பூசாரி கிட்ட சொல்லி ஏதாவது கொஞ்சம் அவருக்கு தட்சணை கொடுத்து ஏமாந்து உள்ளே போய் நீங்கள் ஒரு தடவை அந்த அந்த ஸ்ரீ சக்கரத்தை தொட்டுட்டீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு இந்த கையில் பவர் இருக்கும்.
உங்களுக்கு புரியுதா? விஸ்வாமித்திரர் உருவாக்குனது நீங்கள் தெரிஞ்சுக்கணும், அதுதான் ரகசியம். அவரோட கல் விஸ்வாமித்திரம் அதில் உட்காந்துருக்காரு இவ்வளோ சைஸில். அதுக்கு பக்கத்துலேயே ஸ்ரீசக்கரம் இருக்குது. பழைய கால விநாயகர், ஐயாயிரம் வருஷ விநாயகர் அதுக்குள்ளே இருக்குது. பௌர்ணமி பௌர்ணமிக்கு அங்கே சாப்பாடு அன்னதானம் நடக்குது. ஒரு நாள் நீங்கள் அதை பௌர்ணமி அன்னைக்கு அங்கே தங்கிட்டு வந்தீங்கன்னா நம்ம ஜாதகத்தில் இருக்கிற பிரம்மகத்தி தோஷமெல்லாம் நீங்கிரும், இழந்ததெல்லாம் மீண்டும் வரும், ஃபுல் சார்ஜ் போட்டு வருவீங்க. இந்த கோயிலுடைய ரகசியம் இப்போ உங்களுக்கு சரியா இருக்கா? ஆ, நான் யாருக்குமே தெரியாது. நான் பௌர்ணமி ஆனால் திருச்செந்தூர் போய் சாமி கும்பிட்டு திருநெல்வேலிங்கிறனால அப்படியே நேராக விஸ்வாமித்திர கோயிலுக்கு வந்து அந்த ஸ்ரீ சக்கரத்தை ஒரு பத்து ஐநூறுரூவா கொடுத்து நான் ரெண்டு கையிலையும் தொட்டுட்டு தொட்டுட்டு பத்து தடவை வந்திருக்கேன். எப்படிங்க? என்னங்கம்மா?
அடுத்த பௌர்ணமி சொல்லியிருக்கேன், உங்ககிட்ட பவர் நாங்க வாங்கிக்கிறோம்.
அதில் அதில் ஒரு அதிசயம் என்னன்னா, கோயிலுக்குள்ள கருவறைக்குள்ள விட மாட்டாங்க இல்லைங்க. நம்ம தொட்டுட்டு வந்தோடனே எல்லாருமே பத்து பேர் இந்த கையை தொட்டுக்குவாங்க அங்கேயே.
ஃபோன் பண்ணுங்க சார், நாங்க
இல்லை ஒரு தடவை நம்ம எல்லாரும் போகிறோம், எல்லாரும் ஒரு பஸ் பிடிச்சி ஒரு பௌர்ணமிக்கு அங்கே போய் தங்குறோம். நான் அதுக்கு ஏற்பாடு செய்கிறேன்.